ஜனவரி பதிமூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி இயேசுவில் நிலைத்திருத்தல். இன்றைய வேதாகம பகுதி எபிரேயர் பனிரெண்டு முதல் மூன்று வசனங்கள். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்து கொள்ளுங்கள். குறிப்பு வசனம்: ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு அவரையே நினைத்து கொள்ளுங்கள். எபிரேயர் பனிரெண்டு மூன்று. சில வருடங்களுக்கு முன்பாக நான் வேதாகம கல்லூரியில் படித்து கொண்டிருந்த நாட்களில் ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கென்று பிரத்யேகமாக அங்குள்ள சிறிய ஆலயத்தில் ஆராதனை நடைபெறும். அப்போது ஒருமுறை எங்கள் ஆராதனையில் மூன்று ஆசிரியர்கள் கர்த்தர் சிறந்தவர் எனும் ஆங்கில பாடலை முழு ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் களிப்போடும் நடனத்தோடும் பாடினது எனக்கு இன்றும் நன்றாக நினைவிருக்கிறது. தேவனாகிய ஆண்டவரிடத்தில் அவர்களுக்கு இருந்த விசுவாசத்தை அவர்களின் முகங்கள் பிரகாசித்து வெளிப்படுத்தியது. சில ஆண்டுகளுக்கு பின்னர் சரீர பிரகாரமாய் அவர்கள் நோயினால் பாதிக்கப்பட்ட போது அவர்களின் இந்த விசுவாசமே அதை மேற்கொள்வதற்கும் என்னை போன்று மற்றவர்களையும் உற்சாகப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு உறுதுணையாயிருந்தது. இன்று என்னுடைய ஆசிரியர்களின் விசுவாசத்தை பிரதிபலித்த அந்த பாடல் என்னுடைய கடினமான தருணங்களில் எனக்கும் ஒரு துணையாய் நிற்கிறது என்று கண்டிப்பாக விசுவாசத்தோடு சொல்வேன். எனக்கு அது சில விசுவாச வீரர்களின் உந்தப்பட்ட வாழ்க்கையை பிரதிபலிக்கும் பாடல்களில் ஒன்று. தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்த கிறிஸ்து இயேசுவை நோக்கி பின் செல்ல இது நமக்கு நினைவுபடுத்துகிறது. போராட்டங்களோ அல்லது உபத்திரவங்களோ வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையாயிருப்பினும் கர்த்தரையும் அவருடைய வார்த்தையையும் முழு மனதுடன் கைக்கொண்ட அநேகரை நாம் உதாரணங்களாய் எடுத்துக்கொள்ளக்கூடும்.
இரட்சகராகிய இயேசுவும் நமக்கு முன்னிருந்த பரிசுத்தவான்கள் அனைவரும் எவ்விதம் விசுவாசத்தில் பயணம் செய்தனரோ அதே போன்று நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்தில் நாம் பொறுமையோடே ஓடக்கடவோம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாத படிக்கு அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள் என்று எபிரேயருக்கு எழுதப்பட்ட நிருபத்தின் ஆசிரியர் வலியுறுத்துகிறார். என்னுடைய ஆசிரியர்கள் தற்போது பரலோகத்தில் ஆண்டவரோடு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கிருந்து விசுவாச வாழ்க்கை சவாலான ஒன்று, விசுவாசத்தை விட்டுவிடாதே, தொடர்ந்து ஓடு என்று என்னை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய விசுவாச பாதையில் தொடர்ந்து முன்னேறும்படிக்கு உங்களை உந்தியது யார்? வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலைகளில் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் உங்களை எவ்விதம் உற்சாகப்படுத்தியது? அன்பான இயேசுவே, உம்மீது என் கண்களை வைக்க எனக்கு உதவி செய்யும். நான் இளைப்படைந்து சோர்ந்து போகும்போது உம்முடைய மாதிரிக்காகவும் எனக்கு முன்பாக கடந்து சென்ற விசுவாச வீரர்களுக்காகவும் உமக்கு நன்றி.